இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அதிசயங்களை எல்லாம் விவரித்து துதிப்பேன். சங்கீதம் ஒன்பது முதலாவது வசனம். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இதை தினமும் அறிக்கை பண்ணும் போது அவரே நம்முடைய நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கிறார் என்பதை நாம் அனுபவிக்க முடியும். இன்றும் ஆண்டவரே, என் உதடுகளை திறந்தருளும், என்னுடைய நாவு உம்முடைய நீதியை கெம்பீரமாய் பாடட்டும், என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும்படி அதிசயமான காரியங்களை நீர் இதுவரைக்கும் செய்தீர், இனிமேலும் செய்வீர் என்று அவரை உற்சாகமாய் துதிப்போம். பூமி எங்கும் எந்த ஜனங்களிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை செய்வார். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணும்போது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படியாக நம்முடைய கண்களை திறந்தருளும் என்ற ஜெபத்தோடு தியானித்து பேசுவோம். அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை ஒவ்வொருவருக்கும் செய்கிறார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்காக எல்லா அதிசயங்களும் ஒவ்வொரு நாளும் நீர் செய்கிறதற்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.